வணக்கம். சின்னத்தம்பி பெரிய தம்பி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, நல்லா ஞாபகம் இருக்கு இல்லையா? இயக்குனர் மணிவண்ணன் சார், பிரபு சத்யராஜை வச்சு நதியா ஹீரோயினா வச்சு ஒரு படம் எடுத்தாரு. கங்கை அமரன் சார் இசையில எல்லா பாடல்களையும் ஹிட்டு, மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சு அந்த படம். சின்னத்தம்பி பெரிய தம்பி பாட்டே உண்டு. இதற்கு பிறகு சின்னத்தம்பி அப்படிங்கிற ஒரு படத்துல பிரபு நடிச்சார், பெரிய தம்பி அப்படிங்கிற ஒரு படத்துல பிரபு நடிச்சார். இதுவும் நமக்கு தெரியும். இப்ப நம்ம சின்ன தம்பி பெரிய தம்பிய எடுத்துக்க வேண்டாம், பெரிய தம்பியையும் விட்டுருவோம், அப்புறமா பார்த்துக்கலாம். சின்ன தம்பிய எடுத்துக்குவோம். 1991வது வருஷம் ஒரு தமிழ் புத்தாண்டுக்கு சித்திரை மாசத்துல ஏப்ரல் 12ஆம் தேதியோ என்னமோ ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் சின்னத்தம்பி. இயக்குனர் பி வாசு. தமிழ் திரையுலகில் பாக்யராஜ் சாருக்கு அடுத்தபடியா ஸ்கிரிப்டில் பிரமாதம் பண்ணக்கூடிய இயக்குனர்கள்ல பி வாசு சார் அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அவர் இயக்கிய திரைப்படம். கே பாலு அவர்களுடைய கேபி பிலிம்ஸ் சார்பாக மலர் பிலிம்ஸ், மலர் கம்பைன்ஸ், அந்த கே பாலு அவர்களுடைய தயாரிப்புல இசைஞானி இளையராஜாவுடைய இசையில வந்த திரைப்படம் தான் சின்னத்தம்பி. தமிழ் சினிமாவில் எப்போதுமே ஒரு ஜோடி ஒன்று எப்போதுமே பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும். எம்ஜிஆருக்கு எத்தனையோ ஜோடிகள் நடிச்சிருந்தாலும் எம்ஜிஆர் சரோஜாதேவி மாதிரி வராது அப்படின்னு சொன்னாங்க. சிவாஜி சார் எத்தனையோ ஜோடிகளோட நடிச்சிருந்தாலும் கூட சிவாஜி சார் பத்மினி செம ஜோடி அப்படின்னு சொன்னாங்க. நிஜ வாழ்க்கையிலையும் ஜோடியாக இருந்த ஜெமினி சாவித்திரியையும், நிஜ வாழ்க்கையிலேயே அப்படி ஜோடியாக இருந்த SSR விஜயகுமாரியையும், நிஜ வாழ்க்கையிலேயே ஜோடியாக இருந்த ஏவிஎம் புஷ்பலதா, ஏவிஎம் ராஜன் புஷ்பலதாவையும் இப்படித்தான் கொண்டாடினார்கள் மக்கள். அதே போல தமிழ் சினிமாவில் கமல் ஸ்ரீதேவி அப்படிங்கிற ஒரு ஜோடிக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது அப்படிங்கிறதும் நமக்கு எல்லாமே தெரியும். அதுக்கு முன்னாடி ஜெய்சங்கர் ஜெயசித்ரா ஜோடி பரவலாக பேசப்பட்டது. முத்துராமன் லட்சுமி ஜோடியும் அப்படி பரவலாக பேசப்பட்டது. இன்ஃபேக்ட் ஜெய்சங்கர் லட்சுமி ஜோடியும் கூட சூப்பரா பேசப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் பிரபு குஷ்பு அப்படிங்கிற ஜோடி மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டதனுடைய ஆரம்ப முனை, ஆரம்ப புள்ளி அது வந்து சின்னத்தம்பி திரைப்படம் தான். கிட்டத்தட்ட 91னா 2001, 2011, 2021, 22, 23, 24, கிட்டத்தட்ட 33 வருடங்கள் ஆயிடுச்சு சின்னத்தம்பி திரைப்படம் வந்தது. தமிழ் சினிமாவில் பல படங்கள் ஒரு பெஞ்ச் மார்க் படமா அமைஞ்சிரும். அப்படி ஒரு பெஞ்ச் மார்க் படமாக அமைந்ததுதான். கதைன்னு பார்த்தா மிகப்பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இருக்காது. ஆனா சாதாரண கதைக்கு ஒரு அட்டகாசமான திரைக்கதையை கொடுத்து ரொம்ப கதை காட்சிக்கு உண்டான வசனங்களை எல்லாம் நேர்த்தியா சொல்லப்பட்ட விதம் தான் பி வாசு சாருடைய டைரக்ஷனுக்கும் பி வாசுங்கிற ஒரு ஆளுமை இயக்குனருக்கான விஷயமாகவும் நான் பார்க்கிறேன். சரி, இந்த வீடியோவை முழுசா நிறைய விஷயங்கள் சின்ன தம்பி பத்தி பேசணும், உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை, லைக் பண்ணலை, ஷேர் பண்ணலை, கமெண்ட் பண்ணலைனாக்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சின்ன தம்பியை பார்க்கலாமா? சின்ன தம்பி அப்படிங்கிறவர் அந்த ஊரில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒருத்தர். அந்த ஊரில் ஒரு பெரிய பணக்காரர். அந்த பணக்காரருடைய வீட்டில் வந்து அப்பா அம்மாலாம் இறந்துருவாங்க. அண்ணன் தம்பின்னு 3 சகோதரர்கள். அந்த 3 சகோதரர்களுக்கு 3 தலைமுறை கழிச்சு அந்த குழந்தை பிறந்திருக்கும். அப்போ அப்பா அம்மாவும் விபத்தில் இறந்துருவாங்க. அப்போ அந்த 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த நம்ம 3 தலைமுறை கழிச்சு ஒரு பெண் குழந்தை நம்ம வீட்டுக்கு பிறந்திருக்கு அப்படின்னு குதூகலமாக அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் வேஷ்டி, புடவை, பணம் அப்படி இப்படின்ட்டுலாம் கொடுப்பாங்க. டேய், எங்கள் அப்பாவுக்கு சின்னத்தம்பியோட பாட்டு, சின்னத்தம்பியோட அப்பாவோட பாட்டு, எங்கள் குழந்தைக்கு தங்கச்சிக்கு சின்னத்தம்பியோட பாட்டு, கூட்டு வாங்கடா சின்ன தம்பிய அப்படின்னு சொன்னாக்க அவங்கள அவங்க அம்மா படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சின்ன தம்பி, அந்த பையன் சின்ன பையன், டிராயர் போட்ட பையன், அந்த பையன்லாம் நடித்தது நம்ம பி வாசு சாரோட பையன் பிரசாந்த் வாசு. அவர் தான் சின்ன பையனா இந்த படத்தில் அறிமுகமானாரு அப்படின்னு சொல்லணும். அப்போ அந்த பையன் வந்து பாடுவார். அந்த குழந்தைய தூளியில போட்டு போட இவர் பாடுவார். இப்படியாக டைட்டில் ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் அந்த தூளியில போட்ட குழந்தையும் வளர்ந்துரும், இந்த சின்ன பையனும் வளர்ந்துருவார். இப்படி வளர்ந்த சின்ன பையன்தான் சின்ன தம்பி. அந்த பெண் குழந்தை தான் நந்தினி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிற குஷ்பு. அந்த 3 சகோதரர்கள் நம்ம ராதாரவி, உதயபிரகாஷ், இன்னொருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் தம்பி. பிரபுவோடைய அம்மா வந்து மனோரமா, அவங்க ஒரு விடோ. அதுதான் இந்த கிராமம். இந்த கிராமத்தில் என்ன அப்படின்னாக்கா ஜோசியம் வந்து பார்ப்பாங்க. அந்த சகோதரர்கள் வந்து 5 வயசு பெண் குழந்தைக்கு நந்தினிக்கு குஷ்புவுக்கு 5 வயசு இருக்கும்போது ஜோசியம் வந்து பார்ப்பாங்க. எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுடைய இந்த குழந்தை பிறந்த நேரம் உங்களுடைய வியாபாரம் விருத்தியாகும், தொழில் விருத்தியாகும், பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், நீங்கள் பொறுக்கோ பொறுக்குன்னு பொறுக்குவீங்க, இப்படி இப்படிலாம் சொன்னாலும் கூட இந்த பொண்ணுக்கு அவ நினைச்சபடி தான் வாழ்க்கை கல்யாணம் ஆகும், அமையும், நீங்க நினைச்சபடி கல்யாணம் நடக்காது அப்படின்னு அந்த ஜோசியர் சொல்ல கடும் கோபம் ஆயிடுவாங்க அவங்க. அப்படின்னா நம்ம பொண்ணு தங்கச்சியை இனிமேல் வீட்டை விட்டே வெளியில அனுப்ப வேணாம் அப்படின்னு கணக்கு வாத்தியார், தமிழ் வாத்தியார், சயின்ஸ் வாத்தியார் அப்படின்னு எல்லா வாத்தியாரையும் வீட்டுக்குள்ளாரையே வர வச்சு அந்த பொண்ணுக்கு பாடம் சொல்லி தருவாங்க. ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்குள்ளார யாருமே உள்ள ஆண்களே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. ஒருவேளை நந்தினி வெளியில போக மாட்டாங்க, அதாவது குஷ்பு வெளியில போக மாட்டாங்க. அப்படியே குஷ்பு வெளியில போனாக்க ஒரு ஆம்பளை கூட வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடாது, எல்லாருமே வீட்டுக்குள்ளார கதவை சாத்திட்டு இருந்துடணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்கே ஒரு கட்டத்தில் நந்தினி அந்த குஷ்பு வந்து அவங்க அந்நியார்களோட சுலக்ஷனாலாம் ராதாரவிக்கு மனைவி, யுவஸ்ரீலாம் நடிச்சிருப்பாங்க. எல்லாரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு தேங்காயை உடைக்க அந்த தேங்காயில் ஒரு பகுதி பாஞ்சு வந்து மனோரமா மேலே பட, மனோரமா கூட வந்திருக்கிற பிரபு ஆவேசமாக அவர் போட்டு எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிடுவார். பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து கேட்டதுக்கு இது மாதிரி எங்கள் அம்மா மேலே பட்டுருச்சு அதனால தான் இதானே அப்படின்னு. படத்தில் சின்னத்தம்பிங்கிற அந்த பிரபு கேரக்டர் ரொம்ப அப்பாவியாக பண்ணப்பட்டிருக்கும். ரொம்ப ஒன்றுமே தெரியாமல் அப்பாவியாக இருப்பார். என்னன்னே தெரியாதவருக்கு எதுவுமே தெரியாது, வெள்ளந்தியான ஒரு அப்பாவியான ஒரு கேரக்டர் அவர். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இதே உங்கள் தங்கச்சிக்கு இது மாதிரி பண்ணியிருந்தா நீங்கள் சும்மா இருப்பீங்களா அப்படி இப்படிலாம் கேட்க, டேய் சின்னதம்பி, நாளையிலேருந்து நந்தினியை முழுக்க கூட போகும்போது வரும்போது எல்லாமே பார்த்துக்கிறது உன் பொறுப்பு தான், அந்த அவங்களுடைய ரூமை க்ளீன் பண்ணணும் அதெல்லாமே உன் வேலை தான் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் குஷ்புவுக்கு விளையாடுறதுக்கு வெளியில் போகிறதுக்கெலாம் விட மாட்டாங்க. ஆனால் வாரத்துக்கு சனி ஞாயிறுல மட்டும் ஊரில் இருந்து ஒரு 4-5 பொண்ணுங்க வந்து குஷ்புவோட சேர்ந்து விளையாடுறதுக்கு வர சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் போர் அடிக்கும், வீட்டுக்குள்ளாரே விளையாடுறது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, மற்றவங்க மாதிரி நீலாம் விளையாட வேணாமா, சேத்துல ஆட வேணாமா, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படி இப்படின்னு அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்களுக்குள்ளார ஒரு ஏக்கமும் இருந்துட்டு இருக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் பிரபுவோட செயல்கள் எல்லாமே அவங்களுக்கு விசித்திரமாகவும் வினோதமாகவும் ஆச்சரியமாகவும் அன்பை பொழிகிற விதமாகவும் இருக்கும். அப்போனா சின்னத்தம்பி வா வெளியில போகலாம் அப்படின்னு சொல்ல யாருக்கும் தெரியாம குஷ்பு வந்து பிரபுவை கூட்டிகிட்டு போவாங்க. அப்படிதான் சொல்லணும் இந்த காட்சியை. அப்படி கூட்டிகிட்டு போய் வெளியில போயிட்டு அங்கே எங்கன்னு காட்டில் மேட்டிலெல்லாம் சுற்றி சுற்றி பாட்டெல்லாம் பாடிட்டு இடிட்டு வந்தாக்க, இதை எங்கள் அண்ணனுக்கு சொல்லிடாத, எங்கள் அண்ணனுக்கு தெரியாம தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு திக்குனாயிரு. ஐயோ என்னங்க இதை தெரிஞ்சுதுன்னா என்னை விட்டு வெளுத்துருவாங்க அப்படின்னு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கொஞ்சம் கொஞ்சமா பிரபுவின் மேல குஷ்புவுக்கு காதல் வரும். கொஞ்சம் கொஞ்சமா குஷ்புவின் மேல பிரபுவுக்கு பெரிய மரியாதையும் அன்பும் வரும். இது ஒரு கட்டத்துல காதலா மாறி நிக்க அந்த ஊர்ல ஒரு பைத்தியம் ஒருத்தர் இருப்பாரு. அப்ப அவர் வந்து முறை தவறி இதாக கல்யாணம் பண்ணிட்டதுனால அவருடைய குடும்பத்தை இதுவரை பண்ணிட்ட உடனே அவர் மனநிலை பாதிக்கப்பட்டு ரோட்ல எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், நான் தாலி கட்டுறேன், நான் எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு திரிஞ்சிட்டே இருப்பாரு. அவர் பேரு மார்த்தாண்டன் அப்படிங்கிற ஒரு நடிகர், நல்ல பிரமாதமா பண்ணியிருப்பாரு. கிட்டத்தட்ட 70ஸ்ல அனுமந்து அப்படின்னு ஒரு நடிகர் எப்படி பிரமாதமா பண்ணாரோ கிட்டத்தட்ட அதே சாயல தான் இவருடைய கேரக்டரைசேஷனும் உருவாக்கப்பட்டிருக்கும். இவருடைய பாடி லாங்குவேஜும் அப்படிதான் இருக்கும். அந்த கேரக்டர் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த சமயத்துல கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படி இப்படின்னு வந்து கேட்கும்போது அப்ப குஷ்பு வந்து தாலியை கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. தாலி கட்டிட்டாக்க இனிமே எங்கள் அண்ணன் உன்னை அடிக்க மாட்டாரு, எனக்கும் உடம்பு நல்லாயிடும் அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்ல, தாலினா என்ன அப்படின்னே தெரியாது. இதை வச்சுக்கிட்டு நிறைய கலாயெல்லாம் கலாய்ச்சாங்க. தாலினா என்னன்னே தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் நம்ம நடிகர் எஸ் வி சேகர் கூட சின்னத்தம்பி படத்தை வந்து கலாய்க்கிற விதமா பெரிய தம்பி அப்படின்னு ஒரு டிராமா ஒன்று போட்டு படம் முழுக்க சின்னத்தம்பியை வாரு வாருன்னு வாரி இருந்தாரு. காமெடியா அது ரசிக்கப்பட்டது.
அவருக்கு வந்து நோக்கம் வந்து பிரபுவை கலாய்க்கிறதோ பி வாசு சாரை கலாய்க்கிறதோ இல்லை, அந்த கான்செப்டை கலாய்க்கிறது. அது பெரிய அளவுல பேசப்பட்டது. அந்த சின்ன தம்பிக்கு வருவோம். சின்ன தம்பியில தாலியை கட்டின உடனே இதெல்லாம் தெரியாதவருக்கு தாலினாக்கா கல்யாணம்னாக்கா டும் டும்னு மேளமெல்லாம் வாசிப்பாங்க, ஊரெல்லாம் கூடுவாங்க, சாப்பாடெல்லாம் போடுவாங்க, அதானே கல்யாணம் அப்படின்னு அவரை பொறுத்த வரைக்கும் கல்யாணம்னா மேளம் வாசிக்கணும், நாதஸ்வரம் வாசிக்கணும், ஊரெல்லாம் கூடியிருக்கணும், மேடையெல்லாம் போட்டிருக்கணும், பந்தெல்லாம் போட்டிருக்கணும், அதுதான் கல்யாணம் அப்படின்னு பிரபு நினைச்சிருப்பார். ஆனா தாலி கட்டுறது தான் முக்கியமானது, தாலி கட்டுறது தான் கல்யாணம் அப்படிங்கிறது பிரபுவுக்கு தெரியாது. குஷ்புவுக்கு இதெல்லாம் தெரியும். தெரிஞ்சு பிரபுவை தாலி கட்ட சொல்லுவாங்க, தாலியை கட்டிக்குவாங்க. அதன் பிறகு அந்த தாலியை மறைச்சு மறைச்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல இந்த விஷயங்கள் எல்லாமே பிரபுவுடைய அம்மாவுக்கு தெரிய வர, அதே போல குஷ்புவுடைய சகோதரர்களுக்கெல்லாம் தெரிய வர பெரிய அளவுல இது பிரச்சனையாகும். இதற்கு பிறகு அவங்க எப்படி சேர்ந்தாங்களா அப்படிங்கிறதையெல்லாம் சொல்கிற படம் தான் இந்த சின்னத்தம்பி. இந்த சின்னத்தம்பியினுடைய படம் சில்வர் ஜூப்ளின்னு சொல்லப்படுகிற வெள்ளி விழான்னு சொல்லப்படுகிற 175 நாட்களை கடந்து ஓடிச்சு. 175 நாட்களை கடந்து 200 நாட்களை கடந்து 250 நாள்லாம் ஓடிய சரித்திரம் சின்னத்தம்பியினுடைய மெகா சரித்திரம், மெகா வெற்றிக்கான விஷயம். இந்த சின்னத்தம்பி வெற்றி படமா அமைஞ்சதுக்கு என்ன காரணம்? முதல் காரணம் இசைஞானி இளையராஜா, ரெண்டாவது காரணம் இசைஞானி இளையராஜா, மூணாவது காரணம் இசைஞானி இளையராஜா, நாலாவது காரணம், அஞ்சாவது காரணம், ஆறாவது காரணம் எல்லாமே இசைஞானி இளையராஜா. அதை அடுத்து இந்த வெள்ளந்தியான அப்பாவித்தனமான கேரக்டர்ல ரொம்ப அழகான முகத்தோட நடித்த பிரபுவும் அவருக்கு ஏற்றாற் போல பாந்தமான ஜாடிக்கேத்த மூடிங்கிற மாதிரி அவ்வளவு அழகா பேரழகியா காட்சி தந்த அந்த பாவாடை தாவணியோட வந்த குஷ்புவினுடைய முகமும் வசீகரமும் முக்கிய முக்கியமான காரணம். படத்துல எந்த இடத்துலையும் தொய்வே இல்லாத காமெடிகளாலையும் சென்டிமெண்ட்டுகளாலையும் நிரப்பிய பி வாசு சாருடைய ஸ்கிரிப்ட் மிகப்பெரிய முக்கிய காரணம். படத்துல ஒளிப்பதிவு ரொம்ப அழகா கிராமத்தை ரம்மியமா காமிச்ச அந்த ஒளிப்பதிவாளர் ரவீந்தர் மிக முக்கிய காரணம். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவாளராக வேலை செய்த திரு ரவீந்தர் அப்படிங்கிறவர் வேற யாரும் இல்ல, நம்ம நடிகை நித்யா இருக்காங்க இல்லையா, டிவி சீரியல்ல இப்ப நடிச்சிட்டு இருக்காங்க, விசு சாருடைய படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க, நாடக உலகில நிறைய நாடகங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அப்பா எல்லாருக்குமே தெரிந்தவர். அப்பேற்பட்ட நடிகை நித்யாவுடைய கணவர் தான் கேமராமேன் ரவீந்தர். ரொம்ப பிரமாதம் பண்ணியிருப்பார் அவரு. இந்த படமே அதே போல பம்மல் ரவியினுடைய ஃபைட் எல்லாமே படத்துக்கு மிக முக்கியமானதா இருந்தது. ஃபைட்டினுடைய சப்தமும் கூட ரொம்ப வித்தியாசமான முறையில அந்த ஃபைட்டிங்கான சப்தத்தை அவருக்கு இளையராஜா அவர்கள் கொடுத்திருப்பாரு. படம் முழுக்க பின்னணி இசை சும்மா துள்ளி விளையாடும் அந்த அளவுக்கு இருக்கும். இளையராஜாவை தவிர பிஜிஎம் இந்த அளவுக்கு யாருமே சிறப்பா பண்ண முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த விஷயம்தான்.